ஹை கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சுவராஜ் ட்ராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் பார்த்திங்கன்னா சுவராஜ் எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு எக்ஸ்எம் இந்த வண்டியோட மாடல்னு பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடலு இந்த வண்டியோட கச்ச்பின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கச்சு பவர் கொண்டுள்ள வண்டி இந்த ட்ராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபுளாக இருக்குது இந்த ட்ராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோடு தான் சேல்க்கு தராங்க டாப்பு பெட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது இந்த டிராக்டரில் பேட்ரி பார்த்திங்கன்னா பேட்ரி டயரு எல்லாமே வந்து நியூவாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இந்த டிராக்டரோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபல் பண்ணிக்கலாம் இந்த ட்ராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமங்கலம் மதுரையில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டே டீட்டெயில் பின் பண்ணிருக்கும் நீங்கள் மறக்காம கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டே டெய்லர் எல்லாம் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்